Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. MBBS BDS counseling process. இந்த MBBS BDS counseling process அப்படிங்கிறது ஒரு online counselling process. Online application போடணும். இந்த online application all India quota counselling, state quota counselling இந்த மாதிரி இருக்குது. இந்த ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் அப்படிங்கிறது எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் all over India 15% seats plus central university, AIIMS, அதுபோக 100% seats in deemed university. So இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்கும் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. இந்த ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் அப்ளிகேஷன் போடணுமா அப்படின்னா அப்ளிகேஷன் போட வேண்டியதில்லை. கவுன்சிலிங் ஷெட்யூல் வருங்க. இந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்தோடனே ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி நமக்கு பேமெண்ட் ப்ராசஸ் இருக்கும். செக்யூரிட்டி டெபாசிட் ஓபிசி கேட்டகரி அப்படின்னா 5,000 பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஜென்ரல் கேட்டகரினா 10,000 பே பண்ணுற மாதிரி இருக்கும். டீம்டு யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் கட்டணும்னா 2 லேக்ஸ் அடிஷனலாக கட்டுற மாதிரி இருக்கும். இது 2,05,000 or 2,10,000. அப்போ இந்த செக்யூரிட்டி டெபாசிட் பேமெண்ட் ப்ராசஸ் முடிச்சு தான் நமக்கு சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறதெல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அப்போ ஆல் இண்டியா கோட்டாக்கு அப்ளிகேஷன் நம்ம போட வேண்டியதில்லை. அப்போ state quota counselling எப்போ நடைபெறும், அப்போ எக்ஸ்பெக்டட் டேட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டேட் கோட்டாக்கு நம்ம அப்ளிகேஷன் போடணும். அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரெண்டு கேட்டகரி ஆஃப் அப்ளிகேஷன் இருக்குது. கவர்மெண்ட் கோட்டா, கவர்மெண்ட் காலேஜஸ்க்கும் plus government quota in private colleges, அதுக்கு ஒரு அப்ளிகேஷன். அது கவர்மெண்ட் கோட்டாக்கு ஒரு அப்ளிகேஷனும், செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டாக்கு ஒரு அப்ளிகேஷன் வேண்டியது இல்லைங்க. ரெண்டும் சேர்ந்து government quota in private colleges and government colleges சீட்ஸுங்க. அடுத்தது மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஒரே ஒரு அப்ளிகேஷன். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நிறைய கேட்டகரி இருக்கும், பட் எல்லா கேட்டகரிக்கும் சேர்த்து ஒரே அப்ளிகேஷன் தான். அப்போ நம்ம ரெண்டு அப்ளிகேஷன் போட வேண்டியிருக்கும். நான் வேற ஸ்டேட்டுக்கு நான் கவுன்சிலிங் கலந்துக்கிறேன்னா, அது தமிழ்நாடு நேட்டிவிட்டி வச்சுருந்தீங்கன்னா வேற ஸ்டேட்டில் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு தான் போக முடியும். நீங்கள் பாண்டிச்சேரியில் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகலாம், ஆந்திராவில் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகலாம், கர்நாடகாவில் மேனேஜ்மெண்ட் கோட்டா. எதுக்கு சார் நான் அந்த ஸ்டேட்டில் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அது நம்ம ஸ்டேட்டில் மட்டும்தான் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஃபீஸ் ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. ஆந்திரா, தெலுங்கானா போன ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லேக்ஸ்க்குள்ள ஹாஸ்டல் எக்ஸ்பென்சஸோட முடியுது. ஒரு 4 லேக்ஸ் 5 லேக்ஸ் தமிழ்நாட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அது அதிகமாக இருக்குது. பட் என்ன காரணம்னு தெரியல. அது மற்ற ஸ்டேட்லாம் சொல்கிற ஃபீஸ் தான் வாங்குறாங்க, ஹாஸ்டல் ஃபீஸ் வாங்குறாங்க. நம்ம சொல்கிற ஃபீஸ் 13.5 லேக்ஸ் தான் கவர்மெண்ட் சொல்லுது, ஆனால் எக்ஸ்ட்ரா நிறையா வாங்குறாங்க. அதே மாதிரி 4.5 லேக்ஸ் தான் சொல்லுது, எக்ஸ்ட்ரா நிறையா வாங்குறாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் தான் பார்த்து ஸ்டெப் எடுக்கணும். அது ஃபீஸ் வந்து கரெக்டாக வாங்கணும் அப்படிங்கிறது, யூனிஃபார்ம் இதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் முடிவு பண்ணணும். பட் இது வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அப்போ இந்த சுச்சுவேஷனில் நமக்கு கவுன்சிலிங் எப்போ நடக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா எப்படா நம்ம அட்மிஷன் போடுறது, எப்போ நமக்கு இந்த ப்ரெஷர்லேருந்து ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெற்றோர்களுக்கும் இருக்குது, குழந்தைகளுக்கு இருக்குது. யூஸ்வலாக ரிசல்ட் வந்து எவ்வளோ நாளில் நமக்கு கவுன்சிலிங் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். லாஸ்ட் இயர்லாம் எந்த மாதிரி நடந்தது, லாஸ்ட் இயர் ரிப்பீட்டு ரிப்பீட் அந்த மாதிரிலாம் போனதுனால நிறைய கேஸு ரொம்ப லேட் ஆச்சு. அப்போ இந்த வருஷம் டென்டேட்டிவாக நமக்கு எப்போ கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற வீடியோ தான். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காம எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு போய் சேரும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃப்ரீ கைடன்ஸ் வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. ப்ரீமியம் மோட் ஆஃப் கைடன்ஸ் வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது நீட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 2023இல் 7/5 நடந்தது. நீட் ரிசல்ட் 13/6 ரிலீஸ் ஆச்சு. தமிழ்நாடு மெடிக்கல் அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கு ஒரு 10 டேஸ் டைம் கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் 15 டேஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் 9 to 11 டேஸில் முடிச்சிட்டாங்க, ஏன்னா லேட் ஆனதுனால. அதுக்கப்புறம் இந்த medical selection application process NEET result வந்து ஒரு 10 டேஸில் வரும். அப்ராக்சிமேட்டாக 10 to 15 டேஸில் வரும். அது ஒரு 12 டேஸ் டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு மெடிக்கல் கவுன்சிலிங் ஆரம்பிக்கும். ஒரு 15 டேஸ் நமக்கு டைம் எடுத்துக்கிறாங்க பாருங்க. 1 month almost application process 15 days, then rank list release பண்ணி special category, sports category, person with benchmark disability, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணி ஜென்ரல் கேட்டகரிக்கு 92.5க்கு 27ல் நடத்துதுங்க. ஸோ 2024ல் பார்த்தீங்கன்னா, ஸோ 2024ல் 5/5 எக்ஸாம் நடக்குது. 4/6/23 தான் ரிசல்ட் வந்துச்சு. முன்னாடியே வந்துருச்சு. ஆனால் மறுபடியும் திருப்பி ரிசல்ட் 36 போயிடுச்சு. நிறைய ரிசல்ட்டை குளறுபடிகள், பிரச்சனைகள், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சுங்க. அது நம்மளுடைய எலெக்ஷன் ரிசல்ட் அப்பவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிறைய சுச்சுவேஷன் வந்துச்சு. 31/7 அப்ளிகேஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணி 10 டேஸ் கூட கொடுக்கலைங்க, 9 டேஸில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது 8-9 நாள் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன் டே எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. கவுன்சிலிங் 21/8 ஆகஸ்ட்டில் போயிடுச்சு. அப்போது இந்த மாதிரி டிலே ஆகிறது இந்த கேஸ் பிரச்சனை இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். இந்த இயர் கவுன்சிலிங் எப்போ எதிர்பார்க்கலாம்னா, நீட் எக்ஸாம் 4/5 நடந்தது. நீட் ரிசல்ட் 14/6/2025 நடந்தது. எதிர்பார்க்கிறோம் 14/6க்கு கொடுத்துருக்காங்க. பட் இதில் கொஞ்சம் டேட் மாறுதல் இருக்கலாம். இப்போ 4/5/25ல் நீட் எக்ஸாம் நடந்தது. 14/6ல் ரிசல்ட் வரும்னு சொல்லி டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி 1 or 2 டேஸில் கண்டிப்பாக வந்துடும். இஷ்யூஸ் இருந்தாலும் சால்வ் அவுட் பண்ணிடுவாங்க. ஜூன் லாஸ்ட் வீக்கில் தமிழ்நாடு கவுன்சிலிங் ப்ராசஸ் நோட்டிஃபிகேஷன் வருது. ஜூன் லாஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கடுத்தது ஜூலை லாஸ்ட் வீக்கில் கவுன்சிலிங் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதாவது லாஸ்ட் இயர் ஆகஸ்டில் இருந்தது. பட் ஜூலை லாஸ்ட் வீக்கில் நமக்கு கவுன்சிலிங் இருக்கும். பட் ஜூலை தேர்ட் வீக்கில் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் இருக்கும். ஜூலை தேர்ட் வீக்கில் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் இருக்கும். லாஸ்ட் வீக்கில் ஸ்டேட் கவுன்சிலிங் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்டில் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுங்க. But all India quota counselling எப்படி இருக்கும், ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக ஷெட்யூலை வந்து ஆல் இண்டியா கோட்டா எம்சிசி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.